திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா, கார்த்திகை மாத பலன்களை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கார்த்திகை மாதத்துல என்னென்ன கிரகங்கள் முதல்ல மாறுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். குரு பகவான் கார்த்திகை மாதம் 19ஆம் தேதி மீண்டும் அதிசார நிவர்த்தியாகி மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அங்கேயும் வக்ரகதியில தான் இருக்க போகிறார். சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீட்டிலிருந்து 10ஆம் தேதி விருச்சிக வீட்டுக்கு வருகிறார். செவ்வாயும் தன்னுடைய சொந்த வீட்டிலிருந்து 21ஆம் தேதி தனுசு வீட்டுக்கு வருகிறார். அதே போல புதன் 20ஆம் தேதி பார்த்துட்டீங்கன்னா விருச்சிகத்துக்கு வருகிறார். சனி பகவான் முக்கியமாக இந்த மாதம் வக்ரம் நிவர்த்தி அடைகிறார் 12ஆம் தேதி. இதெல்லாம் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புல இருக்கு. 4 கிரக கூட்டு சேர்க்கைகள் அப்படிங்கிறது பார்த்துட்டீங்கன்னா விருச்சிகத்துல சேரப்போகுது. சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த 4 கிரகங்களும் ஒரு சிலருக்கு யோகத்தையும் ஒரு சிலருக்கு ஓரளவுக்கு பாதகத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. யாருக்கெல்லாம் நல்ல பலன்களும் யாருக்கெல்லாம் எப்படி கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது நம்ம இந்த பதிவுல பாத்துக்கலாம். விருச்சிக ராசிக்குண்டான கார்த்திகை மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசியிலே இருக்கார் குரு பார்வையினால. அடுத்ததுமே பாத்துட்டீங்கன்னா இந்த 21ஆம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா தனுசு வீட்டுக்கு வந்துடுறார் ராசி அதிபதி. ஆனாலும் அப்பவும் குரு பார்வை. அப்ப இந்த மாசம் ராசிக்குள்ள 4 கிரகங்கள் சேர்க்கை, ராசி அதிபதி சேர்க்கை, மிக உயர்ந்த பதவிகள் கிடைக்கும், ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது, பெயர் புகழ் கிடைக்கிறது, ஒரு மதிப்பு கிடைப்பது, வேலை இல்லாம இருந்தீங்கனாலும் கூட வேலை கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப இன்னொருத்தர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரிய பகவான். அந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானாதிபதி. அவர் 10 குடையவராகி ராசிக்குள்ள இந்த மாசம் முழுவதும் இருக்கார் ராசி அதிபதியோட. அப்ப தொழில் நல்லா வளரப்போகுது, தொழிலிருந்து வந்து மந்தங்கள் விலக போகுது. தொழில் ஓரளவுக்கு ஓடிட்டு இருக்கு, ஆனா பெருசா லாபம் இல்லை அப்படின்னாலும் அந்த லாபத்தை எல்லாமே கொடுக்க போகிறார். அடுத்தது புதன். புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் பாத்தீங்கன்னா 8 மற்றும் 11ஆம் அதிபதி. அவரும் 20ஆம் தேதி வரைக்கும் 12ஆம் வீட்டுல இருக்கார். அப்போ வருமானம் வரும், ஒரு 20ஆம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா விரயத்தையும் கொடுப்பார். விபரீதமாக பணம் வர்றதுக்குண்டான வாய்ப்புகளும் உண்டு, அதற்கு ஈக்குவலா செலவுகளும் உண்டுன்னு காட்டுது. 20ஆம் தேதிக்கு மேல அவரும் உங்க ராசிக்குள்ள வரும்பொழுது திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பண வரவுகள், அவமானம் எல்லாம் விலகி போறது, ஒரு பெயர் புகழ் கிடைப்பது, திடீர்னு பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல லாபங்கள் இன்க்ரீஸ் ஆகிறது, பயணங்கள்னால உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி அடையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது 7 மற்றும் 12ஆம் அதிபதியான சுக்கிரன் 12ஆம் வீட்டிலேயே 10ஆம் தேதி வரைக்கும் இருக்கார். அதற்கு மேல ராசிக்குள்ள வரார். அப்ப 12ஆம் அதிபதி 12இல் இருந்தால் லாபங்கள் பெருகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள். அதே போல இப்ப எப்படி லாபம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பயணங்கள் நிறைய போறதுக்கு உண்டான சூழ்நிலைகள், அந்த பயணத்தின் மூலமாக லாபங்கள், வெற்றி இதெல்லாமே உண்டு. 7 குடையவர் அப்படிங்கிறது உங்களுக்கு அடுத்தது 10ஆம் தேதிக்கு மேல ராசிக்கு வந்துட்டாருன்னா நிச்சயமாக உங்களுக்கு திருமணம் தேடி வரும், எதிர்பார்த்த வரன் கிடைக்கும், எப்படியோ திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அப்படிங்கிறது உண்டு. வியாபாரம் நல்லா இருக்கும், விருச்சிகராசிக்காரர்களுக்கு வியாபாரம் அருமையா இருக்கும். அடுத்தது 2 5 குடையவராக இருக்கக்கூடிய குரு பகவான் 8ல மறுபடியும் வரப்போகிறார். அதுவும் பாத்துட்டீங்கன்னா வக்கரத்துல. அப்ப 19ஆம் தேதிக்கு மேல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. 19ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு பண தேவைகள், அதே போல உங்களுக்கு குழந்தைகள்னால தங்கம் நகை வாங்கக்கூடியது, இது எல்லாமே சிறப்பா இருக்கும். அப்பா கிட்ட பாத்துட்டீங்கன்னா உதவிகள் கேட்பது, அப்பா சம்பந்தப்பட்ட பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் கைக்கூடி வரதால 19ஆம் தேதி வரைக்கும். அதற்கு மேல 8ஆம் வீட்டுக்கு போயிடுவார். ஸோ அப்போ பணம் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்த கொஞ்சம் கவனமா இருக்கணும். குழந்தைகள் விஷயத்துல குழந்தை என்ன பண்றாங்க ஏது பண்றாங்க அப்படிங்கிறதுல கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக கவனித்துக் கொள்வது என்பது ரொம்ப சிறப்பு. அடுத்தது சனி பகவானும் வக்கர நிவர்த்தி 12ஆம் தேதி ஆகிறார் மீன வீட்டுல. அப்ப வக்கர நிவர்த்தி ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், சனி பகவான் யார்? உங்களுக்கு 3 4 குடையவர். முயற்சிகள் எல்லாமே கைகூட போகும். வெற்றி பாதை அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. தைரியம் அதிகமாக போகுது. ஆரோக்கியம் நல்லா இருக்க போகுது. வீடு மனை சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் உங்க கை வந்து சேரப்போகுது. மனசு நிம்மதியா இருக்க போறீங்க. இதெல்லாம் ஜாதகர், அதாவது உங்க ஜாதகத்துல சனி வக்கரமாக இல்லை என்றால், சனி வக்கரமாக இருந்தால் 12ஆம் தேதி வரைக்கும் இந்த பலன்கள் எல்லாமே உங்களுக்கு அப்படியே நடப்பதற்குண்டான அதீத வாய்ப்புகள் உண்டு. அப்போ ராசிக்குள்ள பாத்தீங்கன்னா 4 கிரகங்களும் சேர்க்கை அப்படிங்கிறது ஒரு 70% நன்மைகளும் ஒரு 30% பாத்துட்டீங்கன்னாலும் அதுவும் உங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்புகளை கொடுக்கல. ஸோ அதனால குரு பார்வை இருக்குது அப்படிங்கிற ஒரு தைரியத்துல தைரியமாக நீங்க எந்த விஷயங்களும் செய்யலாம். எந்த விஷயம் செய்தாலும் தெய்வம் உங்க கூட துணை இருந்து உங்களை காப்பாத்தும். ஏதாவது ஒரு வழியில கடைசி நேரத்திலயாவது வந்து யாரோ ஒருத்தர் மூலமாக உங்களுக்கு உதவிகள் நடக்கும். உங்களுக்கே முடியல அப்படின்னாலும் உங்களாலே முடிந்த அளவுக்கு நீங்களே முயற்சி பண்ணி ஜெயிச்சிருவீங்க. ஆனா இருந்தாலும் முடியாத ஒரு சூழ்நிலையில கூட யாரோ ஒருத்தர் மூலமாக நிச்சயமாக தெய்வம் கண் முன் தெரியும் அப்படிங்கிற அமைப்பும் உண்டு. நல்ல அமைப்பா இருக்கு இந்த மாசத்தினுடைய விருச்சிக ராசிக்குண்டான பலன்கள். உங்க ஜாதக தசாபுத்திகளும் நல்லா இருந்துச்சா நான் சொல்வதை விட இன்னுமே நல்ல நல்ல பலன்கள் எல்லாமே நடப்பதற்குண்டான அதீத வாய்ப்புகள் உண்டு. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகள் சரணம். மிதுன ராசிக்குண்டான கார்த்திகை மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். மிதுன ராசி ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் 5ஆம் வீட்டுல 20ஆம் தேதி வரைக்கும் நல்ல அதிர்ஷ்டமான இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கார். நம்ம பொதுவா மாத பலன்கள் எடுக்கும் பொழுது எல்லாமே அதிர்ஷ்டம், பணம் கொட்டும் அப்படிங்கிறத எடுக்கக்கூடாது. இந்த மாசம் ஏதாவது ஒரு விஷயங்கள் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் உங்களுக்கு கைக்கூடி வரும். ஒரு விஷயத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க, அது வருமா வராதா, அதெல்லாம் உங்களுக்கு சாதகமா இருக்குமா அப்படிங்கிற விஷயம் எல்லாம் பாத்துட்டீங்கன்னா ராசி அதிபதி 5ஆம் வீட்டில் குலதெய்வ ஸ்தானத்துல இருக்கும்பொழுது நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நினைத்தபடியே நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அப்போ அவரே 4ஆம் அதிபதியும் ஆகி 5ல இருக்கும் பொழுது மனசு தெளிவா இருக்கும், சிந்தனைகள் சிறப்பா இருக்கும். எதை யோசிச்சு பண்ணீங்கனாலும் தெளிவா பண்ணுவீங்க. அதே போல சந்தோஷங்கள் அதிகமா இருக்கும். உடம்புல இருந்து வந்த துன்பங்கள் விலகும், உடல்ல இருந்து வந்த நோய்கள் விலகும்.
அதே போல 4 கூடிய 5 இருந்து தாயினுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். தாய்க்கு செஞ்சுட்டு வந்த மருத்துவ செலவுகள் எல்லாமே விலகு, கொஞ்சம் குறையும். வீடு சம்பந்தப்பட்டதோ, சொத்துக்கள் சம்பந்தப்பட்டதோ, வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நடந்துட்டு இருந்தாலும் அதெல்லாம் விலகும். அல்லது புதுசா ஏதாவது வாங்குறதுக்குண்டான ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது சூரியன். சூரியனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 6ஆம் வீட்டுல இருக்கார். 3 கூடையவர் 6ஆம் வீட்டுல இருக்கிறது கொஞ்சம் முயற்சி இன்னும் கொஞ்சம் எஃபோர்ட் பண்ணி செய்யணும். ஏன்னா 3ஆம் இடங்கள் பெரிய மறைவு ஸ்தானம் கிடையாது. அதனால அவர் 6ஆம் இடத்துல இருக்கும்பொழுது கொஞ்சம் கூட பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டங்களை கொஞ்சம் நம்பாமல் இருப்பது நல்லது. அல்லது அவர்களுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகளோ சில மன கஷ்டங்களோ ஏற்படுறதுக்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. இருப்பினும் உங்க முயற்சி ஒரு முறைக்கு பல முறை பண்ணினீங்கன்னா தான் நடக்கும், எடுத்த உடனே நடக்காது. ஏன்னா 3ஆம் இடங்கிறது தைரியஸ்தானம், முயற்சி ஸ்தானாதிபதி. அவர் 6ன்னு சொல்லக்கூடிய இடத்துல மறைகிறார். அதனால இப்ப வேலை தேடிட்டு இருக்கிறீங்க, அல்லது கடன் அடைக்கணும்னு ஏதாவது பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் முயற்சியை அதிகப்படுத்தினீங்கன்னா கண்டிப்பா அதெல்லாமே நடக்கும். 5 மற்றும் 12ஆம் அதிபதியான சுக்கிரன் 5ஆம் வீட்டிலேயே 10ஆம் தேதி வரைக்கும் இருக்கார். இப்ப 5 குடையவர் 5ல இருக்கிறது மிகப்பெரிய யோகம், தெய்வ கடாட்சம், பெண் தெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்கும், பெண்கள்னால உதவிகள் கிடைக்கும். அதே போல பாத்துட்டீங்கன்னா 10ஆம் தேதிக்கு மேல விருச்சிகத்துக்கு வந்துடுவார். உங்களுடைய சுய தேவைகள், குடும்ப தேவைகள், குழந்தைகளுக்கு உண்டான தேவைகள் இதெல்லாம் 10ஆம் தேதிக்குள்ளேயே பினிஷ் பண்ணிக்கோங்க. அடுத்தது அவர் 6ஆம் வீட்டுக்கு வரும்பொழுது முழுக்க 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 எப்படி இருப்பாருங்க, 5 குடையவர் 6க்கு வரும்பொழுது கொஞ்சம் குழந்தைகள் கிட்ட கவனமா இருக்கணும். குழந்தைகளுக்கு ஏதாவது நோய் நொடிகள் வரும், குடும்பத்துல சின்ன சின்ன ஒற்றுமை குறைவுகள் ஏற்படலாம், பேச்சால சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கறத காட்டுது. அடுத்தது செவ்வாய். அவர் 6 மற்றும் 11ஆம் அதிபதி 6ஆம் வீட்டிலே இருக்கார். 6 கூட்டது செவ்வாய். செவ்வாய் யாருன்னா அவங்க ஜாதகத்துக்கு 6 மற்றும் 11ஆம் அதிபதி. 6 மற்றும் 11ஆம் அதிபதியான செவ்வாய் 6ஆம் வீட்டிலே இருக்கிறார். எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய ஜாதகம். எப்பேற்பட்ட எதிரியா இருந்தாலும் ஜெயிச்சு வந்துடலாம். கொஞ்சம் உடல்நிலையும் கொஞ்சம் சிறப்பா இருக்கும். இருப்பினும் கடன் வாங்காமல் இருப்பது நல்லது. தேடி வரும் கடன் ஏதாவது வாங்கிக்கலாம் அப்படிங்கிறது போல ஒரு சூழ்நிலைகளை கொண்டு வந்து கொடுக்கும். முடிந்த அளவுக்கு கடன் வாங்காமல் இருப்பது இந்த மாதம் நல்லது. வயிறு சார்ந்த உபாதைகள், குடல் சார்ந்த உபாதைகள், அல்சர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அதே போல வந்து நெஞ்சு எரியிறது, எரிச்சல் ஆகிறது, தொண்டையில புண்ணாகிறது, இதெல்லாமே இந்த மாசம் உங்களுக்கு கொஞ்சம் இருக்கும். கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும். உணவு கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம் இந்த மாசம். லாபங்களும் ஓரளவுக்கு நன்மைகளையே கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு பாத்துட்டீங்கன்னா அடுத்தது 21ஆம் தேதிக்கு மேல செவ்வாய் வந்து 7ஆம் வீட்டுக்கு வந்துடுவார். அப்ப 11ஆம் அதிபதி 7ல வரும்போது எப்படியும் கொஞ்சம் லாபத்தை கொடுத்தே தீரணும் அப்படிங்கிறது விதி. அடுத்தது குரு பகவான். குரு பகவான் பாத்துட்டீங்கன்னா ஒரு ராசிக்குரிய வக்ரம் ஆயிட்டார். தொழில் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். தொழில் ரீதியாக பல நபர்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரும். புதுசா தொழிலை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். ஏன்னா குரு வக்கரமாக இருக்கும் பொழுது கொஞ்சம் யோசிச்சு பண்றது, தசாபுத்திகள், ஜாதகம் இதெல்லாம் பார்த்து செய்வது என்பது ரொம்ப சிறப்பு. சனி பகவானும் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வக்ரகதியில் இருக்கார். அப்போ சனி யார் உங்களுக்கு?
முழுக்க முழுக்க 8 மற்றும் 9ஆம் அதிபதி பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள், அப்பாவுக்கு உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் இதெல்லாம் விலக போகுது. கண்டங்கள் விலக போகுது. தேவையில்லாம மன உளைச்சல்கள், அவமானங்கள் இதெல்லாம் இப்ப இருந்திருக்கணும். அதெல்லாம் கொஞ்சம் நிவர்த்தி ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். சனி வக்கரமான ஜாதகமாக இருந்தால் 12ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு யோகம். அப்படி வக்கரம் இல்லாத ஜாதகமாக இருந்தால் 12ஆம் தேதிக்கு மேல யோகத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். மிதுன ராசிக்கு 6ஆம் வீட்டில் 4 கிரகங்கள் கூட்டுச் சேர்க்கை ஏற்படுது. ரொம்ப கவனமா இருக்கணும். 6ஆம் இடங்கிறது எதிரிகள், வழக்கு, கடன், நோய், வேலை வாய்ப்பு இதெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு இடம். வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய நபர்கள்கிட்டயே கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலைகளும் இப்ப கொடுக்குது. இதெல்லாம் உங்க ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடும். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவடிகளே சரணம்.